அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு பயனளிக்காத உறவுகள். நபிமார்களும் உறவுகளும். அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதர்களின் உறவினர்கள் கூட இறை கட்டளையின்படி நடக்காவிட்டால் அவர்கள் இறை தூதர்களின் உறவினர்கள் என்பதற்காக மறுமையில் வெற்றியடைய முடியாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையாக இருந்த ஆசர் இறை தூதரின் தந்தை என்பதற்காக அவர் மறுமையில் வெற்றியடைந்துவிட முடியாது. அவருக்காக பாவ மன்னிப்பு கூட கேட்க அல்லாஹ் அனுமதிக்கப்படவில்லை. உங்களை விட்டும் அல்லாஹ்வை அன்றி எதனை வணங்குகிறீர்களோ அதை விட்டும் நாங்கள் விலகியவர்கள், உங்களை மறுக்கின்றோம். அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பகைமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று கூறிய விஷயத்தில் இப்ராஹிமும் அவருடைய அவருடன் இருந்தோரிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன், அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு எதையும் செய்ய நான் அதிகாரம் பெறவில்லை என்று இப்ராஹிம் தன் தந்தையிடம் கூறியதை தவிர இதில் அவரிடம் முன்மாதிரி இல்லை. எங்கள் இறைவா, உன்னையே சார்ந்திருக்கின்றோம், உன்னிடமே திரும்பினோம், மீளுதல் உன்னிடமே உள்ளது. அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபது வசனம் நான்கு. இப்ராஹிம் தம் தந்தையாக பாவ மன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்குறுதியின் காரணமாகவே. அவர் அல்லாஹ்வின் எதிரி என்பது அவருக்கு தெரிந்த பின் அதிலிருந்து விலகிக் கொண்டார். இப்ராஹிம் பணி உள்ளவர், சகிப்புத்தன்மை உள்ளவர். அல் குர்ஆன் அத்தியாயம் ஒன்பது வசனம் நூத்தி பதினாலு. இதை போன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவிமார்கள் மார்க்கத்திற்கு முரணாக நடந்தனர். அவர்கள் இறை தூதரின் மனைவி என்பதால் அவர்கள் சொர்க்கம் போக முடியவில்லை. மாறாக நரகவாசிகள் என்று தெளிவாக அல்லாஹ் கூறியுள்ளான். நூஹுடைய மனைவியையும் லூத்துடைய மனைவியையும் தன்னை மறுப்போருக்கு அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுகிறான். அவ்விருவரும் நமது இரு நல்லடியார்களின் மனைவியராக இருந்தனர். அவர்களுக்கு துரோகம் செய்தனர். எனவே அவ்விருவரையும் அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் சிறிதளவும் காப்பாற்றவில்லை. இருவரும் நரகில் நுழைவோருடன் சேர்ந்து நுழையுங்கள் என்று கூறப்பட்டது. அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி ஆறு வசனம் பத்து. இதை போன்று நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் இஸ்லாத்தின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாததால் அவனையும் கடல் பேரலையால் மூழ்கடித்ததாக அல்லாஹ் கூறுகிறான். அவர்களின் தந்தை மகன் உறவு பயனளிக்கவில்லை.
நமது கட்டளை வந்து தண்ணீர் பொங்கிய போது ஒவ்வொன்றிலும் ஒரு ஜோடியையும் உமது குடும்பத்தாரில் நமது விதி முந்தி விட்டவர்களை தவிர மற்றவர்களையும் நம்பிக்கை கொண்டோரையும் ஏற்றிக் கொள்வீராக என்று கூறினோம். அவருடன் மிகச் சிலரே நம்பிக்கை கொண்டனர். இதில் ஏறிக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் பேரலை பேராலேயே இது ஓடுவதும் நிற்பதும் உள்ளது என இறைவன் என் இறைவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் என்று கூறினார். மலைகளை போன்ற அலை மீது அது அவர்களை கொண்டு சென்றது. விலகி இருந்த தன் மகனை நோக்கி, அருமை மகனே, எங்களுடன் ஏறிக்கொள், ஏக இறைவனை மறுப்போருடன் ஆகிவிடாதே என்று நூஹு கூறினார். ஒரு மலையில் ஏறிக்கொள்வேன், அது என்னை தண்ணீரிலிருந்து காப்பாற்றும் என்று அவன் கூறினான். அல்லாஹ் அருள் புரிந்தோரை தவிர அல்லாஹ்வின் கட்டளையிலிருந்து காப்பாற்றுபவன் எவனும் இல்லை என்று அவர் கூறினார். அவ்விருவருக்கிடையே அலை குறுக்கிட்டது. அவன் மூழ்கடிக்கப்பட்டோரில் ஆகிவிட்டான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினொன்னு வசனம் நாற்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.